வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன் ப்ளஸ் மந்த்ஸ் பேபிஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான டக்குன்னு செய்யக்கூடிய ரொம்ப சிம்பிளாக ரெண்டே இன்க்ரீடியன்ஸை வச்சு செய்யக்கூடிய ஒரு weight gaining baby food recipe குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லாவே வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் ஜவ்வரிசி சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வந்து அவ்வளோ சூப்பராக வெயிட் போடும் குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி அரிசியும் நல்லா வெயிட் போடும். இப்போ இதை நல்லா கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் சுத்தமான தண்ணி சேர்த்து இந்த அரிசி ஜவ்வரிசி ரெண்டையுமே வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி மாவு ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன், நீங்கள் நைலான் ஜவ்வரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம செவன் மந்த்ஸ்லேருந்து கொடுக்க போகிறதுனால இதை எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த அரிசி ஜவ்வரிசி அது நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த ப பேஸ்ட்டை வந்து இது கூட சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கணும். நான் மிக்சியை கழுவிட்டு அதை சேர்த்துக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அரிசி ஜவ்வரிசி ரெண்டுமே வந்து நல்லா வெந்து வரணும் இல்லைங்களா, நல்லா செரலக் மாதிரி வெந்து வரணும். அதனால் மிக்சி ஜாரை கழுவிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கைவிடாமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் குயிக்காகவே ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக வந்து வெயிட் கெய்னிங் செர்லாக் பவுடர் வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த வெயிட் கெய்னிங் செர்லாக் பவுடரோட லிங்க் வேணும் அப்படின்னா மேலே வந்து ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன், டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த செர்லாக் பவுடருக்கு பதிலாக நீங்கள் வந்து இது கூட கொஞ்சமாக நட்ஸ் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுடர் இருந்தால் நீங்கள் தாராளமாக நட்ஸ் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ அது கட்டி சேராமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் ஸ்பூன்லேயே வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா அது வந்து கட்டி சேராது. இது நல்லா வெந்துருச்சு அப்படின்னா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அரிசி ஜவ்வரிசி அந்த வெயிட் கெய்னிங் செர்லாக் பவுடர் எல்லாம் சேர்ந்துட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஃபுட்டு வந்து நல்லாவே நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்குன்னு. குழந்தைங்களுக்கு அழகாக ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற அந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் பனானா வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பனானாவை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மசிச்சு எடுத்துகிட்டு வந்து இந்த பனானாவை சேர்த்துட்டு அந்த கஞ்சியோட சூட்லேயே பனானா இருந்தால் போதும், நம்ம அதை குக் பண்ணணும்னு தேவையில்லை. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டிங்க அப்படின்னா நம்ம குழந்தைக்கு அழகாக வெயிட் போடக்கூடிய ரொம்பவே சூப்பரான weight gaining baby food ready. இதில் சேர்த்துருக்கிற அரிசி ஆகட்டும், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி ஆகட்டும், பனானா, அதுக்கப்புறம் வெயிட் கெய்னிங் செர்லக் பவுடர் எல்லாமே குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட் போடும். ரொம்பவே ஹெல்த்தியானது, ஹோம்மேடும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.